என்ன ஒரு விஷயம்னா, தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ன்ற ஒரு விஷயம் முக்கியமான மேட்டர் நான் பார்க்குறேன்னா, cinemas business because it is art. So அவர் ப்ரொடியூசராக தாண்டி அவர் ஒரு கிரியேட்டர்னால அது நடக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற பண்ண விஷயங்களில் கூட நைட் ஒரு ரெண்டு மணிக்கு கால் பண்ணாலும் எடுத்து பேசுவார், நாலு மணிக்கு கால் பண்ணாலும் பேசுவார். ஸோ ஆக்டிவாக இருக்கிற ஒரு ப்ரொடியூசர்.
இதை சார்கிட்ட சொன்ன உடனே அவருக்கு வந்து என் ரோல் சூப்பராக இருக்குது, இந்த ரோல் யார் பண்ணுறா, இன்னொரு அதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஏடிஜிபி, இன்னொரு கேரக்டர் சஸ்பெக்ட், அதில் தான் அந்த மிஸ்ட்ரி இருக்குது, இதை யார் பண்ணுறான்னு கேட்டார். நான் என் மைண்டில் இருந்தது அந்த காலத்து சிம்பு தனுஷ் அந்த கேட்டகரியில் இருக்கணுன்ட்டு. இப்போ சார் அஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அஜய் எனக்கும் தெரியும், கோடியில் ஒருவன் படத்துலேருந்து ஏடியாவும் பார்த்துருக்கேன். கொஞ்சம் தமிழ் லுக்கு வேணும் சார், தமிழ் அறிவுன்ற கேரக்டர், ஸோ டோன் டவுன் பண்ணணும் உடம்பு, ப்ளஸ் ஃபேஸ் சொல்கிறேன், ஃபேஸ் டேனிங் சொல்லணும், அப்புறம் ஹேரை கொஞ்சம் கம்மி பண்ணணும், கண்ணில் ஒரு கட் சின்னதாக பண்ணுறோம். உடனே ஒரு ஒரு மாதத்தில் ஒரு லுக் ஒன்று செட் பண்ணி காமிச்சார். பிரமாதமாக இருந்தது. அதுதான் நீங்கள் பார்த்த அந்த க்ரைம் சஸ்பெக்ட் லுக். இதுக்கு இந்த படத்துக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது. அது அதேமாதிரி அஜய் வந்து அப்பப்போ திடீர்னு ஏடி ஆகிடுவார். அவருக்கு அந்த ஆர்வம் நிறைய இருக்குது. அவர் ஏடியாக இருந்ததுனால அவரும் நிறைய ஒரு இன்புட்ஸ்லாம் கொடுப்பார், ஐடியா சொல்லுவார். இந்த அண்டர் வாட்டர் சீக்வன்ஸ் வேறு யாருமே பண்ணியிருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஏன்னா இருபது அடி தண்ணி கீழே, அவர் பிரதர் சொன்ன மாதிரி அவர் உண்மையாலுமே பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்லேருந்து குதிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் சொல்கிறேன். இருபது அடி பத்தடியிலே உங்களுக்கு காதெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இருபது அடியில் போய் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நான் டீப் ப்ரீத் பண்ணி ஹோல்ட் பண்ணுறதுலாம் வந்து ப்ராக்டிக்கலி அவங்க டைவிங் டீம் வந்து சூட் போட்டு பண்ணுவாங்க. அஜய் வந்து ஒரு நார்மல் பேர் பாடியிலே பண்ணியிருக்காரு அதை. ஸோ ரெண்டு நாள் அந்த ஷூட் நடந்தது. எக்ஸ்ட்ரீம் கோஆப்ரேஷன், அது பண்ணவே முடியாது யாரும். நான் கூட அந்த எனர்ஜியில் பண்ணிட்டாருன்னு நினச்சேன். அவர் உண்மையாலுமே பண்ணிட்டார் கண்மூடித்தனமாக. வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து அவர் பயங்கர ஹெல்த்தில் ஏதோ ஏதோ நீர் கோத்துருச்சு அவருக்கு தலையில். ஸ்கேன்லாம் காமிச்சார், பயந்துட்டேன். ஒரு பெரிய ரிஸ்க் அது. அண்டு இந்த படத்தோட டெக்னீஷியன் டீம் நான் கண்டிப்பாக சொல்லணும். எனக்கு இந்த படத்தில் டே கோ டேரக்டர்ஸ் டேரக்டர்ஸ் எவ்வளோ உறுதுணையோ அது மாதிரி எனக்கு ரெண்டு பேர் நான் அதிகபட்சமாக நான் அவங்கள சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். ஒன்று யுவா, அவருடைய என்னுடைய ரைட் ஹேண்ட். இன்னொன்று ஆர்ட் டைரக்டர் ராஜா. ராஜா இவர் தான் ஆர்ட் டைரக்டர் ராஜா.
பிரமிப்பான ஒரு ஆர்ட் டைரக்ஷன். ஹீரோ வீடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் மைண்டில் ஒன்று வந்து ஹீரோ ஒரு ஆர்டிஸ்ட் இந்த படத்துலையும் கூட. ஸோ அவன் வீடை வந்து ஒரு எளிமையான வீட்டை எவ்வளோ அழகாக அவன் வரைஞ்சி பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. அது விஷுவலாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் தேட்டர்லேயும் இன்னும் இன்னும் ரசிக்க முடியும். படம் முழுக்க அந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு ஆர்ட் இருக்குது. யுவா வந்து எனக்கு வந்து எனக்கு ஈக்குவலாக எனக்கு என்னை விட வேகமாக ஓடக்கூடிய ஒரு கேமராமேன். அவருக்கும் பயங்கர எடிட்டிங் சென்ஸ் இருக்குது. ஷார்ட் டிவிஷன்லேருந்து எல்லாமே நாங்கள் போட்ட கமிட்மெண்ட் டேட்குள்ளே முடிக்கணுங்கிற புரிதலோட ரொம்ப மெனக்கெட்டு பண்ணி கொடுத்தாரு. அது அண்டர் வாட்டர் எனக்கு தெரிஞ்சு இவரை தவிர வேறு யாரும் ஷூட் பண்ண முடியாது. அப்படி ஒரு டீம் இவர் மும்பையில் வச்சுருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவருடைய செகண்ட் யூனிட் சினிமாட்டோகிராஃபர் ராஜீவ், அவரை பற்றியும் நான் சொல்லணும். டெஃபினட்டாக ப்ரில்லியண்ட்டான ஒர்க்கு. அவருமே பெரிய சப்போர்ட் பண்ணார். And one more person Vivek, அப்புறம் ஜிம்பல் நரேன். படம் முழுக்க ஜிம்பல் தான், மூமெண்ட் ஷார்ட்ஸ். டைரக்ஷன் டீம் தெரியும் நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் எனக்கு சார் அமைத்து கொடுத்த காஸ்டிங் வந்து எக்ஸ்ட்ரா. அவர் ஒரு காஸ்டிங் டைரக்டரும் கூட இந்த படத்தில். சமுத்திரகனி சார், ஏன் சார் சமுத்திரகனி சார் ஒரு சின்ன ரோல் தான் அது, பட்டு பெரிய ரோலாக ஒரு ஆக்குனது அவர் தான். சார் பண்ணால் நல்லாயிருக்கும்னு ரெஃபர் பண்ணார். அப்புறம் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலுக்கு கேஸ்டிங்கே அமையலை, அவர் ரெஃபரன்ஸில் தான் அந்த ரோல் கிடைச்சிது. அண்டு படத்தில் நடித்த ஹீரோயின்ஸ் பிரிகிடா ரொம்ப சின்சியர், எனர்ஜெட்டிக். அவங்க ஏடியா இருந்ததுனால டக்குன்னு அந்த சீனை படித்து அதுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ அதெல்லாமே எனக்கு ரொம்ப இந்த ஸ்பீடு ஸ்பீடாக எடுக்கிறதுக்கு ஸ்பீடாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி நல்ல கேஸ்டிங். அர்ச்சனா வந்து ஹைலி எனர்ஜெட்டிக், அவங்கள அடக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ரொம்ப துரு துரு துருன்ட்டு அவங்கள மெலோ டவுன் பண்ணுறது தான் எனக்கு வேலையாக இருந்தது. ரொம்ப எனர்ஜெட்டிக், பாசிட்டிவ்லி ஸ்பீக்கிங். நாலு பக்கம் ஸ்கிரிப்ட் கொடுத்தாலும் படித்து அப்படியே மனப்பாடமாக சொல்லிடுவாங்க. ஈவன் அஜய்க்குமே அந்த ஸ்கில் இருக்குது. ஒரு பேஜ் டைலாக், ஒரு மோனோலாக் எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ணார். அப்படியே ஒரு லென்த்தாக ஒரே ட்ராக்கு, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரும் அந்த ஷார்ட்டு. ரொம்ப நல்லா அது மனப்பாடம் பண்ணி பண்ணி கொடுத்தாரு. சித்தர்கள் பாட்டெல்லாம் பாடியிருக்காரு, தமிழை கரெக்டாக உச்சரிச்சிருக்காரு. ஸோ லென்த்தாக போயிடுச்சா, சாரி. விஜயானி சார் மறுபடியும் இசையமைப்பாளராக இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். எனக்கு வந்து எவ்வளோ தூரம் எடிட்டிங் பிடிக்குமோ ஈக்குவலி எனக்கு மியூசிக் பிடிக்கும். ரெண்டு சாங், ஒரு சாங்க்கு த்ரீ மினிட்ஸ் நினைக்கிறேன், இன்னொரு சாங்க்கு ஃபைவ் மினிட்ஸ் கம்போஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. அதுதான் நீங்கள் பார்த்த சாங். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக என்னுடைய நான் என்ன நினச்சேன் ஒரு பாட்டு, அந்த லவ் சாங், அந்த ப்ரப்போசல் சாங்கில் ஒரு டம்மியாக ஒரு ஐடியா சொன்னேன்.
இதான் சார் சுச்சுவேஷன், பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணுறா, அவன் நம்பவே இல்லை அந்த பாட்டு முழுக்க, உண்மையாக என்னை லவ் பண்ணுறியான்னு கேட்டே இருக்கான். இதான் சார் சுச்சுவேஷன். அதுக்குள்ளே இந்த சாங்கே முடிஞ்சது. சொல்லிடுமா சொல்லிடுமா உண்மையாக எனக்கு சொல்லிடுமான்றது அருமையான லிரிக்ஸ் எல்லாம் வருது. சார் வந்து அதை இன்ஸ்டண்ட்டாக கம்போஸ் பண்ணி கொடுத்தாரு. அண்டு இன்னொரு ஒரு டைட்டில் சாங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உலகையே முழுமையாக வெறுக்கிறேன், பியூட்டிஃபுல்லான சாங். ரொம்ப நன்றி சார். இதை தாண்டி இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் நான் எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்த அதே டைமில் ஸ்டுடியோவில் இன்னொரு ரூமில் பேக்ரவுண்ட் ஸ்கோர், இதை மாதிரி நம்ம பண்ணவே முடியாது, பண் நான் பார்த்ததில்லை. ஈக்குவலாக அப்படியே எடிட்டிங்கோடையே பிஜிஎம், ரீல் ஒன் முடிக்கும் போது அதோடைய பிஜிஎம், ஸோ எக்ஸாக்டாக ஒரு ரிதம் ஃபாலோ பண்ண முடிஞ்சது. ரொம்ப நன்றி சார், உங்கள் டீம் எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு. இன்னொன்று சொல்லி ஆகணும் சார், எனக்கு தெரிஞ்சு இந்தியா இல்லைன்னா ஏசியாவில் நினைக்கிறேன் ஒரே production house entire post production team வச்சுருக்கிறாரு. Like dubbing, editing, D I, sound effects, writing. அவருடைய ரைட்டர் பழனி சார் பற்றி நான் சொல்லணும். இந்த படத்தில் என் கூட எடிட்டிங்கில் அவர் தான் வேணும்னு நான் கேட்டு கூட முழுக்க ஒரு கோ டைரக்டர் மாதிரி அவரை ட்ராவல் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி பழனி சார், நன்றி. இந்த படத்துக்கு எனக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க ப்ரெஸ் அண்ட் மீடியா. நன்றி.
Kang Leojohn, congratulations for you. எனக்கு இதில் ஒரு பிரச்சனை, என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா, எடிட்டராக இருக்கும்போது நான் அசிஸ்டன்ட் எடிட்டராக இருக்கும்போது எல்லா டேரக்டர் திட்டே இருப்பேன், ஷார்ட் எடுக்கல அப்படி இப்படி. நான் டேரக்டராக மாதிரி தான் தெரிஞ்சு அது எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம்ன்றது. ஸோ எடிட்டர் ஆகி நீங்கள் டேரக்டராக மறந்தனால கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு நான் தெரியுது. அண்ட் then சார்க்கில் thank you so much sir. என்ன ஒரு விஷயம்னா, தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ன்ற ஒரு விஷயம் முக்கியமான மேட்டர் நான் பார்க்குறேன்னா, cinemas business because it is art. So அவர் ப்ரொடியூசராக தாண்டி அவர் ஒரு கிரியேட்டர்னால அது நடக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற பண்ண விஷயங்களில் கூட நைட் ஒரு ரெண்டு மணிக்கு கால் பண்ணாலும் எடுத்து பேசுவார், நாலு மணிக்கு கால் பண்ணாலும் பேசுவார். ஸோ ஆக்டிவாக இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் கிரியேட்டர்ன்றதுனால மெயினாக எனக்கு அது ரொம்ப முக்கியம். இது இந்த ப்ரொடக்ஷனில் படம் பண்ணுறது ஒரு ப்ரிவிலேஜாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ப்ரொடியூசர் மட்டும் இல்லாமல் ஒரு கிரியேட்டராக இருக்கிறதுனால நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு புரியுது. அது மட்டும் தாண்டி என்னையும் தான் நம்ம கேட்குறதை தாண்டி சில விஷயங்கள் அவர் பண்ணி கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ ரொம்ப ஹாப்பி அந்த விஷயத்தில். தென் அஜய்க்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அஜய். அஜய் நான் மீட் பண்ணும்போது எப்படின்னா, சில டைம் அஜய்க்கிட்ட ஃபோனில் பேசணும், சார்கிட்ட பேசணும், அஜய்கிட்ட பேசினா தெரியாது, ரெண்டே ஒரே மாடுலேஷனில் இருக்கும். ஸோ அப்படிலாம் தான் படம் பார்க்கும்போதும் நல்லா ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தார். சார் எப்படி புது டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி ஒரு புது ஹீரோவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து மட்டும் இந்த கேரக்டரில் எழுதும் போது இந்த ஏஜில் அஜய் மாதிரி ஒரு ஹீரோ இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். Thanks.